ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த காய் வந்து எல்லாருக்கும் தெரியும், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த காய்க்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. இதுக்கு என்னது வாட்டர் ஆப்பிள் சொல்கிறாங்க, தொப்புள் காயின்னு சொல்கிறாங்க, வேறு என்னென்ன பேருன்னு தெரியலை. நாங்கள் இருக்க ஏரியாவில் பார்த்திங்கன்னா இதுக்கு சாமங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க வந்து இந்த காய் வந்து பார்த்து இந்த பழம் பார்த்திங்கன்னா இது இந்த வெள்ளை ஒயிட் கலரில் இருக்கிறதெல்லாம் காய், நல்ல ரோஸ் கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த க பழம். அது வந்து இதில் வந்து நிறைய வாட்டர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. இந்த க ஒவ்வொன்று வந்து புளிப்பாக இருக்கும், ஒன்று இனிப்பாக இருக்கும், சிலது வந்து சப்புன்னு இருக்கும். அப்படி இந்த பழத்துலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல புளிப்பாக இருக்கும், பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு தான் ச அதுதான் செய்ய போகிறேன் பாருங்கள். இந்த இது வந்து பூவு, அந்த மு கருப்பாக இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூவு. அதெல்லாம் வந்து நம்ம தண்ணியில் பைப்பு திறந்து விட்டு கழுகுனாலே அது போயிடும். நான் சும்மா தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதில் விதையை பாருங்கள், நாலு இருக்கும். ஒரு பழத்தில் வந்து நாலு விதை இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு நாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அது கூட உப்பு மிளகாத்தூள், நல்ல மிளகுத்தூள் வந்து லைட்டாக போட்டு நல்லா ஷேக் பண்ணிவிட்டு சாப்பிட்டோன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி கிடச்சதுன்னா நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது வந்து நல்லா புளிப்பாக இருக்கிறதுனால இதில் ஊறுகாய் கூட கேரளாவில் எல்லாருமே போடுறது உண்டு, அந்த சீசனில் போட்டுக்கிருவாங்க. இது ரொம்ப நாள் வந்து ஊறுகாய் போட்டாலுமே வந்து நம்ம ரொம்ப நாள் வெளியில் வைக்க முடியாது, சீக்கிரமாக பூத்து போயிடும். அதனால் தேவைக்கு அந்த டைமுக்கு சீசனுக்கு கொஞ்சமாக செய்வாங்க. அந்த ஊறுகாய் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். இது நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது பாருங்கள், சூப்பராக நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அது சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல புளிப்பு, உப்பு, காரம், இனிப்பு இது நாலுமே கலந்து இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம், thank you.